உதயதாரைக்கு வாழ்த்து. படுவான் நிலப்பரப்பில் ஆண்டுகள் 60 தொடும், படுவான் நிலப்பரப்பில் ஆண்டுகள் 60 தொடும் கோவில் போரதிவு உதயதாரகையே உன்புகழ் வீச வாழ்த்துகின்றோம். கோவில் போரதிவு உதயதாரகையே உன்புகழ் வீச வாழ்த்துகின்றோம். பலகலம் கண்டு பல வெற்றிகள் பெற்று, பலகலம் கண்டு பல வெற்றிகள் பெற்று இன்றும் வேர்நடை போடும் உதயதாரகையே நீ வாழ்க. இன்றும் வேர்நடை போடும் உதயதாரகையே நீ வாழ்க. கரப்பந்தில் வெற்றி பெற கதிரவனோடு நீ செய்யும், கரப்பந்தில் வெற்றி பெற கதிரவனோடு நீ செய்யும் திட்டத்தை நாம் அறிவோம், திட்டத்தை நாம் அறிவோம். வெற்றியே உன்னிலக்காய் வேறு நடை கொண்டு உன் பயணம் தொடர வாழ்த்துகின்றோம். வெற்றியே உன்னிலக்காய் வேறு நடை கொண்டு உன் பயணம் தொடர வாழ்த்துகின்றோம். வாழ்த்துவோர் அம்பிளாந்துறை கதிரவன் விளையாட்டுக் கழகம். நன்றி.